இந்திய வம்சாவளி ஆராய்ச்சியாளரான டிராபிட் பன்சால் ஓபன் ஏஐ நிறுவனத்திலிருந்து வெளியேறி மெட்டாவின் புதிய சூப்பர் இன்டெலிஜென்ஸ் பிரிவில் இணைந்துள்ளார். இந்த தகவலை அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். அதில், மெட்டாவில் இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சூப்பர் இன்டெலிஜென்ஸ் இப்போது எங்கள் பார்வையில் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேனின் கருத்துக்களை மேற்கோள் காட்டும் அறிக்கைகளின்படி, மெட்டாவால் வழங்கப்படும் $100 மில்லியன் சேர்க்கை போனஸ் கொண்ட உயர்மட்ட ஆட்சேர்ப்புகளில் டிராபிட் பன்சாலும் ஒருவர் என கூறப்படுகிறது. ஐஐடி கான்பூரில் பட்டம் பெற்ற இவர் 2022ஆம் ஆண்டு ஓபன் ஏஐயில் சேர்ந்தார். அதன் ஆரம்பகால செயற்கை நுண்ணறிவு பகுத்தறிவு மாதிரிகளுக்கு அவர் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்துள்ளார். டெக்கிரன்ச் இவரை மிகவும் செல்வாக்கு மிக்க ஓபன் ஏஐ ஆராய்ச்சியாளர் என குறிப்பிட்டுள்ளது. டிராபிட் பன்சால் கணிதம், புள்ளியியல் மற்றும் கணினி அறிவியலில் பின்னணி கொண்ட ஒரு ஏஐ ஆராய்ச்சியாளர். அவரது ஆராய்ச்சி பகுதிகளில் இயற்கை மொழி செயலாக்கம், ஆழமான கற்றல் மற்றும் மெட்டா கற்றல் ஆகியவை அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.